அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது பாக்கி இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்திருக்கு இவன்லாம் ஒரு லீடரு ஈவனுக்கு ரெண்டு பாட் நான் ஏன் பயப்படுறது இல்ல நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல் அதான் நூறு பர்சன்ட் கணக்குல காமிச்சிடுறேன் அதான் அப்பாவே சொல்லிட்டாரு அவ்வளவுதான் எனக்கு இந்த பயமே கிடையாது அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா மச்சான் பாலை வச்சு காப்பி டீ போடலாம் ஆனா த்ரீ டீல எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா

ஒரு குண்டூசியால் குத்தினா போய்டும் அந்த குண்டூசி தான் இருபது இருபத்தாறு பிஜேபி புஷ்ஷுன்னு போகும் சோ சாம் ஜானி ஜானி எஸ் பாப்பா டெல்லிங் லைஸ் நோ பாப்பா என்ற அந்த பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருப்பவர் எங்கள் தலைவர் சத்யா எங்களுடைய போராட்ட குழு தலைவர் திரு சத்யா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் வணக்கம் உங்களை பார்த்த உடனே திகிச்சு போயிட்டேன் இன்று கும்பகோணத்தில் அண்ணனர் சட்ட பாதுகாப்பு பேரணி மற்றும் மாநாடு அமைதி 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 அதுல விருந்தினராக சிறப்பு பேச்சாளராக நான் கலந்துட்டு இருக்கேன் ஏன்னா இது வந்து முதல் முதல்ல வந்து நவம்பர்ல சென்னைல நடந்துச்சு ரொம்ப பேசுறாரு அங்க நான் என்ன பேசுனேன் அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும் அங்க நான் என்ன பேசுன அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்

சிறைச்சாலையை சீரழித்து விடாமல் இருக்க கஸ்தூருக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்குகிறேன் அதுக்கப்புறம் மதுரையில வெற்றிகரமா நடத்திருக்கிறாங்க அகேன் எல்லா கட்சிகளையும் எல்லா சமூகங்களையும் இணைத்து இது வந்து மூன்றாவது என்னுடைய ஆசை என்னன்னா இந்த மூன்றாவது மாநாடு போல இனி மேலும் மேலும் அந்தனர் பாதுகாப்பு வேண்டும் அந்தநரை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்த வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் வந்து இதோட முடிஞ்சு அந்த கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்ற நிறைவேறப்படும் அப்படி நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அதுக்கு एडमिट பண்ண வந்திருக்கேன் எப்படி மெண்டலாங்க அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வெச்சீங்களே நிறைவேறும் வரை இப்படி மாநாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் மாநாட்டையும் மானாட்டையும் அப்புறம் போராட்டம்னு ஆரம்பிக்கணும் இப்பதான் வந்து ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க

அம்பாக்கத்திலே மிதி வாங்கினோம் அம்மா மடபழனியிலே வாய கிளிச்சாங்க நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு இங்க இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக அர்ச்சகர்கள் என்னங்க தட்டுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு பக்தர்கள் போடுற ஒரு காணிக்கைய கூட உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க உண்டியல்ல செலுத்தணும்

தமிழ்நாட்டுல இப்ப போராட்டம் சீசன் ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் சொல்ல அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்கு இல்ல கொஞ்சம் சொல்ல அதான் சொல்றதுக்கு இல்ல இன்னைக்கு ஐ திங்க் ஜாக்டர் ஜியோ எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க சாரி எனக்கு தெரியாது சரி பரவாயில்ல நியாயமான கோரிக்கைகளையும் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் இந்த ஆட்சியில கொஞ்சம் கவனம் செய்ய செலுத்தணும் அப்படிங்கறதுக்குதான்

இல்ல எஸ் சேகர் அவர்கள் வந்து அவருடைய சொந்த அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு ஒன்னு சொல்லி குத்தம் இல்ல என் வாய் என் வாய குடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன் ஏன்னா இத்தனை நாள் வந்து அவரு பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதற்காக பல விதமான வழக்குகள் அச்சுறுத்தல்கள் இப்படி வந்து அவர் பாதுகாப்பின்மைய அவர் உணர்ந்திருப்பாரு

வந்து பாதுகாப்பதற்கு பாதுகாப்புன்னு நம்ம சொல்லும்பொழுது ஆஹ் அவங்களை வந்து உடல் ரீதியா பிசிக்கல் அசால்ட் அப்படி நம்ம சொல்ல வரலப்பென்னு சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து பிசிக்கல் அப்யூஸ் அப்படின்னு நம்ம சொல்லலை பட் ஒருத்தவங்களுடைய உயிரை விட மானம் வந்து முக்கியம் இல்லையா ஆமா அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது இரிவா பேசுறது கண்ண கண்ட பேர் சொல்லி பேசுறது இது எப்படி இருக்கு தெரியுமா வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைக்கணும் சொல்ற மாதிரி இருக்கு எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு ஒரு சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதிய புடிச்சு அவங்கள வந்து தவறா பேசுறதுங்கிறது வந்து தினசரி நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு அது இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய் எப்படி சார் நீங்க வாங்க

அப்புறம் பாருங்க நீங்க எங்கயோ போறீங்க எத்தனை நாளுக்கு இன்னும் பேஷண்ட் செத்து போனதுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சு பயன் இல்ல ஐயோ இது கடைசி ஸ்டேஜ் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் we have to do மனுஷ பொலி நோட் தயாரிக்கிறான் انا நோட் பொலி மனுஷனையே தயாரிக்கிறேன்